உங்களுடைய தனிப்பட்ட இயல்பு நம்ம பார்த்தோம்ல, உங்களுடைய பர்சனல் விஷயம் தானே கல்யாணன்றது. அதை நீங்கள் காட்சிப்படுத்தி தானே நீங்கள் வந்து விற்றுவீங்க. எல்லாத்தையும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஷூட் பண்ணி விற்றுருவீங்களா? நீங்கள் ஃபஸ்ட் நைட்டை விற்பீங்களா? அவர் அந்த படம் எடுக்கும்போது வந்து கேட்டால் ஒரு பட்ஜெட் சொன்னாங்க, முடிக்கும் போது வேற டபுள் ஆயிடுச்சு பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது துல்லியமாக சொல்ல, ஒருத்தர் பத்து கோடின்றாங்க, பதினஞ்சு கோடின்றாங்க, அது அவங்களுக்குள்ள தான் தெரியும். ஆனால் டபுள் ஆயிடுச்சுன்னா இன்னொரு காரணமும் சொன்னாங்க. அவர் வந்து படம் எடுக்கிறதுக்காக இவங்க வந்து பணம் கொடுத்தாக்கா இவங்க படம் எடுக்கிறன்ற பேரில் இவங்க வந்து ரியலாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கும் சேர்ந்து அவர் பணம் செலவு பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இது வெறும் பிரச்சனையே கிடையாது. பலரும் வந்து சும்மா இருக்கிற வாய்க்கெல்லாம் ரெண்டு பேருமே அவள் கொடுத்த போல ஆயிடுச்சு. நயன்தாராவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் தன்னை ரொம்ப வந்து ஒரு புனிதவதின்னு சொல்லிக்க முடியாது, இவனை வந்து நான் ஏகபத்தினி விரதம் சொல்ல முடியாது. இப்போ என்னாச்சு, இப்போ பத்து கோடி பிரச்சனையா பத்து கோடி பிரச்சனையான்ற ஆயிடுச்சு. இப்போது Nayanthara என்ன பெரிய தேசப்பிதாவா இல்லை பெரிய தியாகி? அவங்க அவங்க பயோகிராஃபி எல்லாம் இருக்கு. ஏதோ ஒரு படம்னு ஒன்று எடுத்தாங்க, அதை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு இங்கே வியூவர்ஸ் இருக்கிறான், அது ஒரு Netflix உக்கு விற்கிறாங்க. ஒரு விஷயம் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை வியாபாரம் தான் பண்ணுறாங்க. ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை. ஸோ அந்த கெமிஸ்ட்ரி இல்லை, அங்கே கெமிஸ்ட்ரி கொடுக்கறதுக்கு வேற ஒருத்தன் வந்துட்டான், VigneshShivan. அந்த ஒரு காழ்ப்பு கூட இவருக்கு இருக்கலாம். ஏன்னா தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே அவங்களுடைய என்ன சொன்ன குணாதிசயத்தை வச்சு கேரக்டரை வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறதா இருக்கு. அவன் கேரக்டர் தான் ஊருக்கே தெரியும்ல. பல பேர் டைவர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவனால தான் ஆச்சுன்னு சொல்லி பேசிட்டு தானே இருக்கிறாங்க. ஊரே பேசிட்டு இருக்குது, இந்த குடும்பம் டைவர்ஸ் ஆனதா தனுஷால தான் ஆகணும்னு கேட்டான். அதுக்கெல்லாம் அவன் பதில் ஏதாவது பேசியிருக்கானா என்ன? யோக்கியன் ஏதாவது பேசியிருக்க மாட்டானா? ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்க மாட்டானா?
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
நடிகை Nayanthara அவர்களுடைய அறிக்கை ரிலீஸ் ஆனதுலேருந்து ஏகப்பட்ட பரபரப்பு எல்லாமே வந்திருக்கு. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, யார் மேலே தவறு அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து தனுஷ் அவர்கள் மேலே வந்து சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து Nayanthara அவர்கள் மேலே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து மூணு வினாடிக்கு பத்து கோடியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துகிட்டு இருக்கு. யார் யார் பக்கம் அப்படிங்கிறதே வந்து தொடர்ச்சியாக வந்து கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. நீங்க யார் பக்கம்?
நான் யார் பக்கமும் இல்லை சார், ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தமிழ், இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், சரிங்களா? இங்கே பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டான்னு அதுவே ஞாபகம் வச்சுக்க முடியாது, சரிங்களா? இருக்கிற சிக்கல் சொல்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்குள்ளே எந்த மாதிரியான பாண்டிங் இருந்தது, நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன மாதிரி டேர்ம்ஸ் இருந்தது, பாண்டிங் சொன்னால் பிரச்சனை ஆகிடும், என்ன மாதிரி டேர்ம்ஸ் இருந்தது இவங்களுக்குள்ளே அந்த படம் தயாரிக்கும் போது, VigneshShivan எப்படி உள்ளே வந்தான், விக்னேஷ் சிவனுக்கும் இவங்களுக்கும் எப்படி காதல் ஆரம்பிச்சு, இல்லை அது வந்து வெறும் காதலில் தான் ஆரம்பிச்சுதா இல்லை வேறு எதாவது ஆரம்பிச்சுதா, இந்த மாதிரியான ஆராய்ச்சியெல்லாம் வந்து பலரும் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம். இதை சொன்னால் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. பத்து வருஷத்துக்கு நான் முன்னாடி நடந்த எடுத்த ஒரு படம். அந்த படம் கிட்டத்தட்ட எல்லாம் ஓடி இவருக்கு பா லாபம் பார்த்துட்டாரு, ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. இவருக்கு இவருக்கு உரிமை இருக்குது, சட்டப்பூர்வமாக வந்து தனுஷ்க்கு உரிமை இருக்குது, தயாரிப்பாளர் முறையில் அவருக்கு உரிமை இருக்குன்றது அது யாரும் மறுக்கவே இல்லை. ஆனால் இப்போ அவங்க எடுக்கிறது வந்து ஒரு பயோகிராஃபி எடுக்கிறாங்க. அந்த பயோகிராஃபி எடுக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்கிறாங்கல்ல, அவங்க வாழ்க்கை வரலாறு சொல்ல கேட்டால் அவருக்கு காதல் எப்படி ஆரம்பிச்சு, அப்போ வந்து இந்த மாதிரி இந்த படத்தில் தான் நானும் ரவுடி தான்ற படத்தில் தான் வந்து விக்னேஷ் சிவனுக்கும் இவங்களுக்கும் வந்து காதல் ஆரம்பிச்சுன்றதை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக அந்த ஒரு அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு மூணு செகண்ட் வந்து அந்த காட்சியை அவங்க பயன்படுத்தினாங்க. இதில் இவருக்கு அப்ஜெக்ஷன் இருக்குன்ற பட்சத்தில் அவர் கேட்டால் இவர் நேரடியாக இவர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கலாம். படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் அது காட்சியை பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன சொன்ன கேட்டால், எனக்கு நஷ்ட ஈடாக எனக்கு வந்து நீங்கள் வந்து இந்த தொகையை கொடுக்கணும், பத்து கோடின்னு கேட்குற பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கலாகுது. மொத்தமே இப்போ நீங்கள் அந்த படம் எடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு சில நியாயமான சில காரணங்கள் சொல்கிறாங்க. தனுஷ் தரப்பில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இன்னும் தனுஷ் நேரடியாக பேசவே இல்லை. அவர் தரப்பில் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டால், அவர் அந்த படம் எடுக்கும்போது வந்து கேட்டால் ஒரு பட்ஜெட் சொன்னாங்க, முடிக்கும் போது வேறு டபுள் ஆயிடுச்சு பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது துல்லியமாக சொல்ல ஒருத்தர் பத்து கோடின்றாங்க, பதினஞ்சு கோடின்றாங்க, அது அவங்களுக்குள்ள தான் தெரியும். ஆனால் டபுள் ஆயிடுச்சுன்னா இன்னொரு காரணமும் சொன்னாங்க, அவர் வந்து படம் எடுக்கிறதுக்காக இவங்க வந்து பணம் கொடுத்தாக்கா இவங்க படம் எடுக்கிறன்ற பேரில் இவங்க வந்து ரியலாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கும் சேர்ந்து அவர் பணம் செலவு பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே VigneshShivan வந்து பல காட்சிகள் வந்து நயன்தாராவுக்காக மாற்றி அமைச்சார், பல முறை எடுத்துக்கிட்டே இருந்தார், எடுத்ததே எடுத்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு கூட சில இதெல்லாம் சொல்கிறாங்க.
இந்த ஒரு விஷயம்தான் தனுஷுக்கு பிடிக்கலையோ?
அப்படி இல்லை, தனுஷுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டால் இங்கே வந்து ஒரு ஈகோ பிரச்சனை தான். இப்போ இதே வந்து Nayanthara வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோன்லியாக இருந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பயோகிராஃபி அப்போ எடுத்துருந்தான்னு கேட்டிங்கன்னா அப்போ இவங்களுக்கு சிக்கல் இருக்காது.
தனுஷுக்கு.
ஆமாம், தனுஷ் சிக்கல் இருக்காது. தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்து பரவலாக சொல்லக்கூடியது கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ப்ளே பாய் ரோமியோ அப்படி ஒரு இமேஜ் இருக்குது, நான் சொல்லவே இல்லை, அப்படி ஒரு பார்வை இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா நயன்தாராவுக்கும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய சில வரிகளை நீங்கள் க கூர்ந்து கவனிங்க, அவங்களுடைய அறிக்கையை முழுமையாக படிங்க, ஒரு ஒரு லைனும் படிங்க. அப்போ ஒரு கேட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு என் மேலே வன்மம் இருக்குன்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவருக்கு என்ன வன்மம் இருக்க போகுது யோசிச்சு பாருங்கள். ரெண்டாவது கேட்டால் Nayanthara வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல நபர்களோட பல நபர்களோட பல நடிகர்களோட கிசுகிசுக்கப்பட்டவங்க தான். பல செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ நேரடியாக சொன்னால் இன்னும் நான் சொல்ல ஆரம்பிச்சா சிக்கல் அதிகமாயிரும். சரிங்களா? பல பேர் குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவில் கெட்டிருக்கு. அதே சமயத்தில் இவனை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க எந்த இடத்துலையும் வந்து தன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பல பேரை இணைச்சி பேசும்போது அப்படிலாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன கேட்டால் நான் வந்து இப்படி வந்து என்னை தவறாலாம் இணைச்சி பேசுகிறாங்க, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புனிதமானவ, நான் நான் ஒரு பத்தினி அப்படின்லாம் அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் பல நடிகர்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா திசை மாறி போச்சுன்றதை என்னால் சொல்ல முடியும். நீங்கள் வெளிப்படையாக வந்து சில சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் சொல்லலாம். ஆனால் இப்போ அது அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களாம் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறாங்க. பல பேருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவால் வந்து கெட்டதுன்றதெல்லாம் உண்மைதான். அப்போல்லாம் அவங்க எதுவும் இந்த மாதிரி அறிக்கைலாம் இந்த மாதிரிலாம் பேசவே இல்லை, பேசி இருக்கணும் அப்போ சரி, அப்போ பேசவே இல்லை.
இப்போதான் முதல் முறையாக அவங்களுடைய சினிமாவை கடந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க பேசுகிறாங்க இல்லையா, அதனால் நம்ம பேசுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதே சமயம் இந்த இடத்துல வந்து இவனை வந்து பார்த்தீங்கன்னா இவனே வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி இருக்குதா இல்லையா, டைவர்ஸ் பண்ணானா இல்லையான்ற ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறான். பிள்ளைகளோட இல்லை, தனியாக வீடு கட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வாழாமல் எப்படி இருந்துருக்கு. இப்போ இவங்களுக்குள்ள இந்த சிக்கல் சொல்லும் போது பலரும் வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல நான் சொல்ல வரதுன்னு கேட்டிங்கன்னா, தனுஷ் நீங்கள் கேட்டிங்களா ஒரு கேள்வி, எந்த பக்கம்னு கேட்டீங்கன்னா நான் எந்த பக்கம், நியாயத்தின் பக்கம். தனுஷ் இதை வந்து கடந்து போயிருக்கலாம். ஒரு மூணு செகண்ட் உள்ள ஒரு காட்சி அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா, பயன்படுத்திட்டு போட்டோம்.
ப்ரொடியூசர் அவர் தானே சார்.
சார் நான் தான் சொல்கிறேன் சார், சட்டப்பூர்வமாக அவருக்கு உரிமை இருக்குது, தனுஷ்க்கு வந்து உரிமை இருக்குது, தடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் என்னன்னு கேட்டால் ஒன்று பெருந்தன்மையாக பெருந்தன்மையாக நீங்கள் கடந்து போயிருக்கலாம், அல்லது நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம்னு கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட இந்த மூணு செகண்டுக்கான காசை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் மூணு செகண்ட்ஸுக்காக நீங்கள் வந்து கேட்டிருக்கிற அந்த பத்து கோடின்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அங்கே ஒரு வன்மம் இருக்கா இல்லையா? நியாயமாக பேசணும். மூணு இப்போ நீங்கள் ஒரு படத்தோட தயாரிப்புக்கே பத்து கோடி தான் ஆச்சுன்றாங்க. சரி பதினஞ்சு கோடி ஆனதாக கூட இருக்கட்டும் சார், நீங்கள் போட்ட லாபத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க சரிங்களா? அவங்களுடைய பங்களிப்பு அந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குது. நீங்கள் பணம் கொடுத்திருந்தால் கூட அவங்களுடைய பங்களிப்பு ஏதோ ஒன்று இருக்குது. அதே VigneshShivan உக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பங்களிப்பு இருக்குது. நீங்கள் லைஃப் கொடுத்ததாவே இருக்கட்டும், முதல்ல அந்த வார்த்தை முதல் தவறு. லைஃப் கொடுத்தான் லைஃப் கொடுத்தான்றான் பார்த்தீங்களா, அதை சொல்லவே கூடாது யாருமே. அவனுக்கு அந்த வாய்ப்பு நீங்கள் தரீங்க, அவன் பயன்படுத்திக்கிறான், அந்த அதுக்கப்புறம் முன்னேறி வரான்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ ரெண்டு பேருடைய கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அதில் ஒரு பங்களிப்பு இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவி, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காதலர்கள் இல்லை காதலர்கள் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், ஒரு இயக்குனராக இருந்திருக்கலாம், இவங்க நடிகையாக இருந்திருக்கலாம். அப்போது இந்த இடத்துல இவர் கொஞ்சம் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து போயிருக்கலாம்.
அப்ப அங்க ஈகோ
ஈகோ தான். இப்போ என்ன ஆகுது, இது வெறும் பிரச்சனையே கிடையாது. பலரும் வந்து சும்மா இருக்கிற வாய்க்கெல்லாம் ரெண்டு பேருமே அவள் கொடுத்த போல ஆயிடுச்சு. Nayanthara வும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை ரொம்ப வந்து ஒரு புனிதவதின்னு சொல்லிக்க முடியாது, இவனை வந்து நான் ஏகபத்தினி விரதம்னு சொல்ல முடியாது. இப்போ என்னாச்சு, இப்போ பத்து கோடி பிரச்சனையா பத்து கோடி பிரச்சனையான்ற ஆயிடுச்சு. கரெக்டா எல்லாரும் விவாதிக்கிறது அதானே, அவர் ஏதாவது பண்ணியிருக்கிறாருங்க. ஏன்னா இங்கே ஒரு விஷயம் நியாயம் இல்லைன்ற நான், நீங்கள் கேட்குற தொகை வந்து நியாயம் இல்லை. அவங்க பயன்படுத்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஸ் என்கிட்ட சொல்லாமே பயன்படுத்திட்டாங்க, ரைட் சொல்லாமனா அதை நீங்கள் சொல்லலாம்னு கேட்டால் என் படத்தில் வந்து எதுவும் நீங்கள் பயன்படுத்தி கூடாதுன்னு கூட சொல்லிங்கன்னா அப்போ ஒரு சொல்லுவாங்கன்னு கேட்டால் அவர் கரெக்டுங்க, அவருக்கு உரிமை இருக்குது சட்டப்பூர்வமாக. என்னுடைய படத்தில் வந்து என்னுடைய தயாரிப்பு அது, நீங்கள் நடிச்சிருந்தாலும் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டீங்க, இயக்குநர்களை சம்பளம் வாங்கிட்டீங்க, அந்த படத்தை நீங்கள் பயன்படுத்த கூட சொன்னால், ஆனால் அதை பயன்படுத்தின மூணு செகண்டுக்கு பத்து கோடி நீ கேட்ட பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது அந்த வன்மம். அது நியாயம் இல்லைல்ல. அப்போ இந்த இடத்துல என்ன கேட்டால் அது பணம் அவருக்கு பிரச்சனை இல்லை, பணம் அவருக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து அதை தாண்டி பல விஷயங்கள் பேச வருது. அதனால தான் நான் சொல்ல கேட்டேன்னா இது பத்து கோடி பிரச்சனை இல்லை பத்து கோடி பிரச்சனையான்னு கேட்குற மாதிரி ஒரு கேள்வி வருதா இல்லையாங்க? இயல்பாக வருமா வராதா? அதான் நான் சொல்கிறேன். இங்கே ரெண்டு பேரும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா சளைச்சவங்க கிடையாது. இங்கே பிரச்சனையோட இங்கே எவ்வளோ விவாதிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இப்போ எங்களுடைய அறிக்கையை தான் வச்சு எல்லாத்தையும் உருட்டிட்டு இருக்கிறாங்க எல்லா சேனலுமே. அப்போ நான் இந்த இடத்துல ஒரு நியாயமாக நம்ம பேசணும் கேட்டேன்னா இதை தனுஷ் வந்து கடந்து போயிருக்கலாம். இப்போது Nayanthara என்ன பெரிய தேசப்பிதாவா இல்லை பெரிய தியாகி அவங்க?
அவங்க பயோகிராஃபி எல்லாம் இருக்கு. ஏதோ ஒரு படம்னு ஒன்று எடுத்தாங்க, அதை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு இங்கே வியூவர்ஸ் இருக்கிறான், அதை ஒரு Netflix உக்கு விற்கிறாங்க. ஒரு விஷயம் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை வியாபாரம் தான் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு தொகையை கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த பத்து கோடின்றது தான் பிரச்சனை தமிழுங்க.
இப்ப அந்த Netflix இல் அந்த ஆன ஆவணப்படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் இந்த மாதிரியான அறிக்கை பிரச்சனை.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம். ரெண்டு வருஷமா இவங்க சொல்கிற அந்த வார்த்தைகள் பாருங்க, ரெண்டு மூணு வரிகள் தாங்க. ரெண்டு வருஷமா நீங்கள் வந்து இந்த பிரச்சனை இருக்குன்றீங்க, ஏன் ரெண்டு வருஷமா வாய் திறக்கவே இல்லை?
அதான் என்ஓசி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல
அதுதான் சார், என்ஓசி கொடுக்கல தான் சார். இப்போ இதை இன்னைக்கு வந்து இப்போ இப்போ நீங்கள் இதெல்லாம் நீக்கிட்டீங்க, எடிட் பண்ணிட்டு நீங்கள் வெளியிடுறது ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கல்ல. அப்போ இதை நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் நீக்கிட்டீங்க, விட்டுட்டு போயிட்டே இருங்க. இப்போ எதுக்கு இந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே, வாழு வாழ வீடு, நீங்கள் ரொம்ப யோக்கியர் இல்லை, நீங்கள் மேடையில் பேசும்போது வந்து பேசுகிறீங்க, நான் இட இயல்புல இப்படி இல்லை, இதெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க? இங்கே ஒரு விஷயம் ஒன்று, ஒரு விஷயத்தை சட்டப்பூர்வமாக அணுகணும், அப்படிலாம் மனசாட்சி பூர்வம். உங்களுக்கு மனசாட்சி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அது உரிய முறையில் அணுகலன்னு சொல்லி சிலதெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே என்ன அணுகுனீங்க அணுகலன்றது வேறு விஷயம். இப்போ நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இங்கே எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் குத்தாட்டம் போட்டதாக கூட சொல்கிறாங்க. அது அவங்க சொல்லலை, சில பேர் சொல்கிறாங்க. சில படங்களை வந்து அவங்க பணமே வாங்காமல் கூட நடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எதிர்நீச்சல் படத்துல.
அது வந்து அவங்க சொல்லவே இல்லை இன்னும். அதை இவ்வளோ சொன்னவங்க அதையும் அதை சொல்லியிருக்கணும். நான் இங்கே இங்கே என்னன்னு கேட்டேன்னா, ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு ஒரு புரிதல் இல்லை, ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை. கெமிஸ்ட்ரி தானே சொல்கிறாங்க இப்போ எல்லாமே. ஸோ அந்த கெமிஸ்ட்ரி இல்லை. அங்கே கெமிஸ்ட்ரி கொடுக்கறதுக்கு வேற ஒருத்தன் வந்துட்டான், VigneshShivan. அந்த ஒரு காழ்ப்பு கூட இவருக்கு இருக்கலாம். ஏன்னா தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே அவங்களுடைய என்ன சொன்ன குணாதிசயத்தை வச்சு, கேரக்டரை வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறதா இருக்குது. இதை சொன்னால் அவனுக்கு என்ன தனுஷ் ரொம்ப மோசம்னு சொல்கிறாரு, அவங்க ரசிகர்களை சொல்கிறாங்க தனுஷ் ரொம்ப நீங்கள் ம மட்டம் தட்டி பேசுகிறீங்க. அப்படி இல்லை, இங்கே எல்லாருக்கும் ஒரு இயல்புன்னு இருக்குல்ல, அந்த இயல்பு தான் நம்ம பேசுகிறோம். இங்கே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்கல. Nayanthara வுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து புனிதவதின்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல. ஆனால் நடக்கிற விஷயத்தை மட்டும் பாருங்கள். விஷயம் என்ன, இதை வந்து தனுஷ் வந்து பெருந்தன்மையாக கடந்து போயிருக்கலாம். அது மூணு செகண்டு தானே சார். இங்கே மூணு செகண்டு எத்தனையோ பேர் வந்து தனுஷோட படத்தை வந்து ஒரு டிக்டாக் பண்ணுறவன் இருக்கிறான், அதை காட்சியை போடுறவன் இருக்கிறான், கட் பண்ணி போடுறவங்க இருக்கிறான். எவ்வளோ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு செகண்ட் வந்து இந்த காப்பிரைட்டுக்கு உட்பட்டு எவ்வளோ ச விஷயங்களை நம்ம பதிவு பண்ணுறோம். இதை வந்து அவங்க கடந்து போயிருக்கலாம். அங்கே ஈகோ தான் பிரச்சனை.
இப்ப Nayanthara வினுடைய அந்த அறிக்கையில கூட தனுஷ் அவர்கள் உங்களோட ஈகோவை பத்தி எனக்கு தெரியும், ரசிகர்கள் முன்னாடி வேஷம் போடுறதெல்லாம் இங்க என்கிட்ட வந்து பலிக்காது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வந்து ஏதோ ஒரு பர்சனல் அட்டாக்.
இல்லை, கொஞ்சம் அதீதமான வார்த்தை தான் இதெல்லாம், கொஞ்சம் அதீதமான. இவங்க மட்டும் வேஷம் போடலையா? இவங்க இவங்க எத்தனை குடும்பத்தை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிருக்கு பேசலாமா?
ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் அது
ஆ அப்புறம் கோவம் நான் வேறு மாதிரி பேசுவேன். அதெல்லாம் இவங்க அறிக்கையில் வந்து சிலதெல்லாம் கொஞ்சம் அதீதமாக இருக்குது தமிழ். நீங்கள் பாருங்கள், நீங்கள் நீங்கள் சொல்கிறது கேட்டிங்கன்னா நீங்கள் மேடையில் இங்கே எல்லாருமே மேடையில் பேசுகிறோம்னு நடந்துக்கிறது கிடையாது. இதுதானே உண்மை.
இதுதான் உண்மை. மேடையில் பேசுகிற மாதிரிலாம் யாருமே நடந்துக்கிறது கிடையாது. சினிமாவில் வசனம் பேசுறதுலாம் யாரும் நடந்துக்கிறது கிடையாது. நிஜ வாழ்க்கையில் எல்லாமே வேறு மாதிரி தான் இருக்கிறான். அதெல்லாம் கொஞ்சம் சில வரிகள் வந்து அதீதமாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு நோக்கம் என்னென்னா, Dhanush வந்து கேரக்டர் வைஸ் வந்து டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இன்றைக்கி தான் சார் லைம் லைட்டில் இருக்கும். ஒரு வாரம் போனால் அவன் கடந்து போயிடும். தவறு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு பக்கம் இவர் பெருந்தன்மையாக அவர் கடந்து போயிடலாம். ஆனால் இப்போ இவங்க இந்த செய்தியை வெளியிடுறாங்க இல்லையா, இப்போ இந்த தருணத்தை அதில் ஒரு வியாபார நோக்கம் இருக்குது. இப்போ இதை பரபரப்பாக்கிட்டாங்கல்ல, அதை யாரும் சீண்டி இருக்க மாட்டாங்க. இது நான் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா Nayanthara வுடைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பெரிய லேடிஸ் சூப்பர் ஸ்டாராக கூட இருந்துங்க சார். நிறைய லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். நாங்கள் பார்க்காத ஆளுங்களா? சாவித்திரியை பார்த்துருக்குறோம், கேஆர் விஜயாவை பார்த்துருக்குறோம், அடுத்தடுத்த ஏரியா ஸ்ரீதேவியை பார்த்துருக்குறோம், ஸ்ரீபிரியாவை பார்த்துருக்குறோம், எவ்வளோ அம்பிகா ராதாவை பார்த்துருக்குறோம், எல்லாரையும் பார்த்துருக்குறோம். உங்களையும் பார்த்து கடந்து போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். இங்கே யாரும் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிரந்தரமாக இருக்க முடியாது. எத்தனை சூப்பர் ஸ்டார்கள் நம்ம லேடி சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்த்துருக்குறோம். அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி நீங்கள் இருப்பீங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க. அது இல்லை, நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்கள் டைரியில் எழுதி வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நீங்கள் பயோகிராஃபி எடுக்கிறதுல யாருக்கும் இல்லை. அதை எதுக்கு நீங்கள் சர்ச்சையாக்கி அதில் ஒரு வியாபாரம் பண்ணீங்க? கல்யாணத்தையே ஷூட்டிங் எடுத்து விற்றால் தானே நீங்கள். உண்மையா இல்லையா?
அது அவங்களோட விருப்பம் தானே சார்.
உண்மையா இல்லையா? விருப்பம் அதுதான் இப்போ நான் சொல்கிறேன் கேட்டேன். உங்களோட தனிப்பட்ட நிகழ்வு தானே. அவர் மேடையில் அவர் பேசுகிறாரு, அவருடைய கேரக்டர் நீங்கள் தனிப்பட்ட இயல்பை தான் நீங்கள் பாருங்கள். எனக்கு நான் நியாயமாக பேசுகிறேன், எனக்கு டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் தனுஷோட தனிப்பட்ட இயல்பை தானே நீங்கள் பேசுகிறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட இயல்பை நம்ம பார்த்தோம்ல, உங்களுடைய பர்சனல் விஷயம் தானே கல்யாணன்றது. அதை நீங்கள் காட்சிப்படுத்தி தானே நீங்கள் வந்து விற்றுவீங்க. எல்லாத்தையும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஷூட் பண்ணி விற்றுருவீங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டை விற்பீங்களா? சொல்லுங்கள். தனிப்பட்ட விஷயம் தானே சார் கல்யாணம். நீங்கள் சொல்கிறீங்களா சார்?
அது பர்சனல், அது ஃபர்ஸ்ட் நைட்னு சொன்ன.
நீங்கள் ஏ பர்சனல் சார், பர்சனல் நீங்கள் தனிப்பட்டதுன்னா பர்சனல் தானே நான் சொல்கிறேன். கல்யாணம் பர்சனல் தானே. அதே நீங்கள் வந்து அதில் இருந்தால் எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பைத்தியத்தை, இந்த பைத்தியக்கார வேலையை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நடிகர்கள் ஐநூறு நடிகர்களை வர வைக்க வேண்டியது, அதை ஷூட் பண்ணி நீங்கள் விற்கிறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட கல்யாண நிகழ்ச்சியை நீங்கள் விற்றீங்கல்ல, அதே தான் நானும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நைட்டை விற்க முடியுமா? அதுவும் தனிப்பட்ட விவகாரம் தான், விற்க முடியாது இல்லை. அதே தான் நான் சொல்கிறேன். இங்கே தனிப்பட்ட இயல்புல பேசக்கூடாது, யாரும் தரமாட்டான் இங்கே. பர்சனல் நீங்கள் தனிப்பட்ட இன்னொரு ஒரு மனிதர் இன்னொரு மனிதருடைய தனிப்பட்ட கேரக்டர்லாம் நீங்கள் பேசுறதுக்கு தகுதி வேணும். Nayanthara வுக்கு தகுதி இருக்கா? எத்தனை பேர் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Nayanthara வால வந்து பார்த்தீங்கன்னா வந்து புயல் வீசி பேசலாமா?
ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றீங்க?
அதை தானே சார் நான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ தனுஷோட தனிப்பட்ட இயல்பு நீங்கள் பேசுறீங்கல்ல, அதை தான் நான் தவறுன்றேன். நான் பிரச்சனை என்ன அது வரைக்கும் பேசுங்க.
ம்
இப்போ தமிழ் நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுங்க இந்த காணொலி போடுறேன். இப்போ உங்கள் பிரச்சனை என்ன? இந்த படத்தில் உங்களுடைய தயாரிப்பாளருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் ஒரு காட்சி எடுத்திருக்கீங்க, அதுக்கு அவர் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறார். அந்த அப்ஜெக்ஷனில் என்ன சிக்கல்?
ஏறக்குறைய கேட்டால் இவர் வந்து கடந்து, நானும் சொல்கிறேன் நியாயமான கடந்து போயிடலாம். அவர் கடந்து போகலை. அவர் கேட்குற தொகை வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடின்றது ஒரு மிதமிஞ்சி இருக்குது. அப்போ அது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு நீங்கள் தரல, நீங்கள் அதான் இதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கல, அந்த காட்சி நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கடந்து போயிடலாம், அவ்வளோதான். அது கடந்து போயிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் அது வன்மத்தை கொட்டுற மாதிரி வாழு வாழ விடுன்னு கேட்டும்போது கேட்டால் உங்களுக்கு தனிப்பட்ட வன்மம், நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி, அதுதான் எனக்கு ஒரு உறுத்தலாக. நீங்கள் மேடையில் இங்கே எல்லாம் தான் மேடையில் பேசியிருக்கிறான். மேடையில் பேசுகிறதெல்லாம் வந்து இயல்பு, நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க அதை? நாங்களாம் கடந்து போயிட்டுருக்கோம். மேடையில் பேசுகிற மாதிரிலாம் எவனும் வந்து தனிப்பட்ட வந்து வாழ்க்கையில் இருக்கிறது கிடையாது. அது தனுஷ் மட்டும் கிடையாது, ரஜினிக்கும் பொருந்தும். ரஜினி எவ்வளோ விஷயம் மேடையில் பேசியிருக்காரு, பணம் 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 இது சொல்லுவார். ஆனால் அவர் தான் ஓடி ஓடி நடிச்சிட்டு இருக்கிறார். இன்னும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இன்னும் யாருக்கு சார் நீங்கள் சம்பாரிச்சு கொடுக்க போறீங்கன்னு சொன்னால் வந்து கேட்டால் சரியாக இருக்குமா? அது அவர் உழைக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறார், அது வேறு. ஆனால் மேடை இங்கே சிக்கலாக அதுதான். இங்கே பல பேர் இந்த மைக்கை கொடுத்துட்டா ஓவராக பேசுகிறானுங்க மேடையில், பொது மேடையில் நான் சொல்கிறேன். நீங்கள் மேடையில் பேசுகிறீங்கன்னா பேசுகிற மாதிரி உங்களுடைய கேரக்டர் இருக்கணும், நீங்கள் நடந்துக்கணும் நடந்துக்கணும். அதை தான் இவங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவை நம்ம எடுத்துக்க முடியுன்ற நான் நயன்தாராவே எடுத்துக்க முடியும். நீங்கள் படத்தில் நடிக்கிற மாதிரி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் அதே மாதிரி இருந்துறீங்களா? இல்லை இல்லை, அதே மாதிரி அதுவும் நாங்கள் நடிப்புன்னு கடந்து போகிறோம். நீங்கள் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க? தனுஷ் மேடையில் பேசுகிறோம், அது நடிப்பாக தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இங்கே பல பேருக்கு அந்த சிக்கல் இருக்குது. அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் அந்த அறிக்கையை நீங்கள் முழுசாக மீண்டும் கூட நீங்கள் படிங்க. அதில் சொல்லும் போதெல்லாம் வந்து கேட்டால் அவருடைய பர்சனலாக அவரை டேமேஜ் பண்ணணுன்ற அந்த நோக்கம் அதில் உள்ள தெரியுது. இவருடைய நோக்கம் பத்து கோடி கேட்ட நோக்கம் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஈகோ, ஒரு வன்மம். ஆனால் அவங்களுடைய அறிக்கையில் இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷை வந்து டேமேஜ் பண்ணணுன்ற அந்த அந்த நோக்கம் இருக்குது. கேரக்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ், அவன் கேரக்டர் தான் ஊருக்கே தெரியும்ல. பல பேர் டைவர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவனால தான் ஆச்சுன்னு சொல்லி பேசிட்டு தானே இருக்கிறாங்க. நானா பேசுகிறேன், நீங்களா பேசுகிறோம், நீங்களா பேசுகிறீங்க, ஊரே பேசிகிட்டு இருக்குது. இந்த குடும்பம் டைவர்ஸ் ஆனதா தனுஷால தான் ஆகணும்னு கேட்டான். அதுக்கெல்லாம் பதில் ஏதாவது பேசியிருக்கானா என்ன? யோக்கியன் ஏதாவது பேசியிருக்க மாட்டானா? ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்க மாட்டானா? இதுக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும் இங்கே, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கேரக்டர் டேமேஜ் பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் கேரக்டர் வைஸ் நீங்கள் ஒன்றும் ஒன்றும் பெர்ஃபெக்ட் ஒன்றும் கிடையாது. Nayanthara நான் வெளிப்படையாக சில பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம வந்து பெண்களை நம்ம மதிக்கிறவங்க, புரியுதுங்களா? நாம் வந்து சொல்கிறது என்னென்னு கேட்டால் ஒரு விஷயம் கிளியர் என்னன்னு கேட்டால், இந்த நேரத்தில் நீங்கள் அவர் பத்து கோடி கேட்டதில் வன்மம் இருக்கலாம், இந்த நேரத்தில் இது வெளியிடுறதுல வியாபார நோக்கம் இருக்குது. இங்கே யாரை பற்றி யாரும் பேச தகுதியே கிடையாது. VigneshShivan பேச முடியுமா சொல்லு பார்க்கலாம்.
அ- அதான் அவர் போட்ட ஒரு வீடியோவை அவரே டெலீட் பண்ணியிருக்காரு, வாழு வாழ விடு அப்படின்னு.
அதை தான் சார், எதுக்கு எதுக்கு வாழு வாழ விடு எவனா சொல்லுவானா சார் அந்த வார்த்தையை? இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாழு வாழ விடுன்றது எதனால வருது சார்?
எங்களோட வளர்ச்சி பிடிக்கல.
வளர்ச்சி என்ன வளர்ச்சி இருக்குன்னா அவன் படம் அவனோட ரைட்ஸ் இருக்குது சார், அவன் கேட்குறான்.
அவன் கேட்குறான், நீ என்ன சொன்ன கேட்டான், தேவையில்லைன்னு எடுத்துகிட்டு போ.
சார், இதுல தனுஷ் அவர்கள் முக்கியமான ஒரு விஷயத்துல இருந்தாலும் சமீப காலமா வந்து ரஜினி அவர்களை வந்து தன் மகளான ஐஸ்வர்யாவை தனுஷ் கூட இணைக்கணும், அதாவது வந்து மறுபடியும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் போயிட்டு இருந்ததா நம்மளே செய்தி வாயிலா நிறைய வந்து படிச்சிருப்போம். இந்த நேரத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது வந்து கண்டிப்பா ரஜினி அவர்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே இருந்திருக்கும்.
இது எல்லாமே வந்து ஒரு பாலியல் ரீதியான பார்வை இருக்குது. இப்போ இந்த விக்னேஷ் வந்து இப்போ எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ விக்னேஷ் வந்து வாழு வாழ விடுன்றதை சொல்கிற அர்த்தம் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி சொல்லலாம். நான் பெரும்பாலும் நான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டேன்னா, நீங்கள் நல்லா இருங்க, எங்களையும் நல்லா இருக்க விடுங்க அப்படின்னு சொல்கிறதுன்றது ஒரு வார்த்தை இருக்குது. ஆனால் வாழு வாழ விடுன்றதுன்றது கேட்டினா நம்ம தமிழ் வார்த்தை அது. வாழு வாழ விடுன்னு கேட்டினா நீயும் வாழு என்னையும் வாழ விடுன்னு அர்த்தம். இப்போது தனுஷ் வந்து வாழலைன்றது தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் வாழலைன்றது ஒரு பொருளாகுது இல்லை. அப்போது நீயும் வாழு எங்களையும் வாழ விடுன்னும் போது பார்த்தீங்கன்னா அது வேறு மீனிங் வந்து வேறு மாதிரி ஆகிடுது. இவனுடைய வாழ்க்கையில் வந்து இவர் வந்து ஏதோ பிரிக்கிற மாதிரி. இப்போ நேற்று கூட ஒருத்தர் கேட்குறாங்க, என்ன கேட்குறேன்னு கேட்டால், பல பேருக்கு டைவர்ஸ் ஆகணும்னா இவரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி பிரிக்கிறதுக்கான அந்த வேலையை செஞ்சிருப்பாரா ஒரு வேலை, யார் தனுஷ் அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி வருது. அப்போது இங்கே பிரயோகங்கள், வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழு வாழ விடுன்ற அந்த இது வந்து அந்த வார்த்தை வரக்கூடாதுல்ல, சம்மந்தமே இல்லாமல் அந்த அதை நீக்க வேண்டிய அவசியம் எதனால் வருது? அப்போ உங்களுக்கே தெரியுது, உங்களுக்கே தெரியுது இந்த வார்த்தை நம்ம இந்த பதிவு பண்ணிடக்கூடாது, இது வேறு மீனிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து ரஜினியோட உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு வந்து சமரசம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டைவர்ஸ் வந்து நடக்கக்கூடாது, பிள்ளைகளுக்காக இவங்க வாழணுன்றது தான் நம்மளுடைய எண்ணம். தனுஷ்க்கும் நான் சொல்கிறது கேட்டேன்னா, எல்லாம் இதெல்லாம் கொஞ்ச நாள் இதெல்லாம் கடந்து போயிடும். இப்போ அவன மாதிரி நமக்கு அவனுக்கு தத்துவம்லாம் மேடையில் பேசுகிறோம், இவங்களுக்கு அறிவுரை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோடு சேர்ந்தால் தான் வந்து சேர்ந்து வாழ்ந்தால் தான் அது கணவனுக்கும் மரியாதை. இப்போ அவங்களுக்குள்ளே இணைஞ்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சச்சரவு வரும்போது வாழு வாழ விடுன்றதுன்னு கேட்டிங்கன்னா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சொல்கிற மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம் சொல்கிறேன். இதில் ரஜினி எனக்கு ரஜினியோட ரோல் இதில் என்னென்னு கேட்டால் இதில் ஒரு சமரசமாக முடிச்சிடலான்றது தான் என்னோட இது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா படம் எப்படியும் அவங்க வீடியோ நீக்கிட்டாங்க. நீக்கிட்ட பிறகு இதில் சமரசம் பேசுறது இனிமேல் ஒன்றுமே கிடையாது. ரஜினியே வந்தாலும் கூட இதில் ஒன்றும் சமரசம் பேச முடியாது, சரிங்களா? பேசக்கூடிய அந்த ரஜினி தனுஷ் தரப்பில் வந்து இவர் பேச வேண்டிய அந்த கட்டாயம் கூட இதில் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா வீடியோ நீக்கிட்டாங்க, ரிலீஸ் ஆக போகுது படம், சரிங்களா? அதனால் கேட்டால் இப்போ இந்த இடத்துல இவங்க நோக்கம் என்னன்னு கேட்டால் தனுஷை வந்து டேமேஜ் பண்ணணுன்ற நோக்கம் இருக்குது. இவர் பத்து கோடி கேட்டதில் இவருக்கு ஒரு வன்மம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பல காரணம் சொன்னாங்க. அந்த காரணங்களை வந்து நம்ம ஆராய வேண்டியது. ஏன்னா பத்து வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ நாளைக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ், நானும் ரவுடிதான்ற படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாருன்னா சொல்லலாம். நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வந்து நீங்கள் ஒரு மூணு மூணு செகண்ட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த படத்துலையும் லாபங்களும் எடுத்தாச்சு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஆகிட்டாங்க, ரெண்டு பிள்ளைகளை பெற்றுட்டாங்க. அது முடியும் போது இப்போ இவங்க இந்த மூணு செகண்ட் இருந்தால் ஒன்று இவங்க முறையாக கேட்டு அனுமதி வாங்கியிருக்கலாம். அப்படி முறையாக கேட்கலனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்ஜெக்ஷன் பண்ணுறாருன்னா அதை நீக்கிட்டு இருக்கணும். நீக்கிட்டு இவங்க ஜென்டலாக போயிருக்கலாம். தனுஷ் சொல்கிற அதே ஒரு அறிவுரை அவங்களுக்கும் பொருந்தும்.
நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.